Welcome back மாட்டிக்கிச்சே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் சினிமாவிலேயே மிகப்பெரிய பேசும் பொருளா மாறிட்டு இருக்க gv prakash மற்றும் சைந்தவியோட டிவோர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க தான் நாசமா போனாலும் பரவாயில்ல, தன்னோட வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடுத்தவனோட குடும்பத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு அதுக்காக ஒரு கூட்டம் சுத்திட்டு தெரியுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். gv prakash saindhavi இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுங்க. ரெண்டு பேருக்குமே இசை மீது இருந்த ஆர்வத்தினால ரெண்டு பேருமே திக் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அது ஒரு கட்டத்துல லவ்வாவும் மாறி இருந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து. காலேஜும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் முடிச்சிருக்கிறாங்க. நம்ம ஜிவி பாத்தீங்கன்னா வெயில் படத்தின் மூலமா தமிழ் சினிமால இசையமைப்பாளரா அறிமுகமாகறாரு. சைந்தவியும் அன்னியன் படத்தின் மூலமாக பின்னணி பாடகி அறிமுகமானாங்க. ரெண்டு பேரும் தொடர்ந்து பல படங்கள்ல ஒன்னா ஒர்க் பண்ணிருக்காங்க. gv prakash music போற படத்துல பின்னணி பாடகி சைந்தவியோட ஒரு சங்காவது கம்பல்சரி இருந்தே ஆகும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பயங்கரமா லவ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. சோ 2013ல gv prakash and சைந்தவியோட மேரேஜ் நடக்குதுங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம gv prakash darling படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. தொடர்ந்து பல படங்கள் நடிச்சிட்டு வந்த gv prakash 2020ஆம் ஆண்டு அன்வின்ற ஒரு பெண் குழந்தையும் பிறக்குதுங்க. சோ இவ்வளவு சந்தோஷமா போயிட்டு இருந்த ஒரு லைஃப்ல திடீர்னு gv prakash and saindhavi பிரிய போறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வருதுங்க. அதை பார்த்தோன்னு எனக்கே ஷாக் ஆயிருச்சு, என்னடா இந்த மாதிரிலாம் ஃபேக் நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு. பட் ரெண்டு நாளைக்கு அப்புறமேட்டு பார்த்தா gv பிரகாஷும் சைந்தவியும் அபிஷியலா நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்னு சொல்லி ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க.
என்னையா ஒண்ணு காணோம்?
இதை பார்த்த எனக்கே பயங்கர ஷாக் ஆயிருச்சுங்க. என்ன சொல்றதுனே தெரியல, என்னடா நடக்குது தமிழ் சினிமால அப்படின்ற மாதிரிதான் ஒரு கொஸ்டின் மார்க் எனக்குள்ள இருந்துச்சு. தமிழ் சினிமால படம் தான் ஓட மாட்டேது, படத்துல நடிச்சீங்களும் டிவோர்ஸ் வாங்கிட்டு ஓடுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு எனக்கு. சோ சொல்ல போனா இதை கேட்ட நெட்டிசன்ஸ்க்கு எல்லாருமே பயங்கர செலிப்ரேஷன் மோட்ல இருக்காங்க. ஏன்னா சும்மாவே கண்டென்ட் இல்லாம கண்டென்ட்டை வச்சு கொளுத்தி போட்டுட்டு இருக்கிற நம்ம நெட்டிசன்ஸ்க்கு இந்த மாதிரி லட்டு மாதிரி ஒரு கண்டென்ட் கிடைச்சா சும்மா விடுவானுங்களா? ஆளாளுக்கு ஒவ்வொன்று கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிவி பிரகாஷுக்கும் கயல் ஆனந்திக்கும் லவ் இருந்திருக்குது. அதனால சைந்தவிக்கு தெரிஞ்சு பயங்கர பிரச்சனையாவி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டான்னு ஒரு நியூஸ் வர, இந்த பக்கம் பயில்வான் ரங்கநாதன் வந்து gv prakash மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சு சோசியல் மீடியால கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் நெட்டிசன்கள் வந்து மீம்ஸா போட்டு கிரியேட் பண்ணி தள்ளிட்டு இருக்காங்க. சோ இப்படி இருக்கும்போது நம்ம ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் எதுக்காக பிரிஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு பட்டிமன்றமே கோலிவுட் வட்டாரத்துல போயிட்டு இருக்குதுங்க.
ஆண்டவா, என்னை எப்படி புலம்புடுற ஆத்தா மீனாட்சி.
இதெல்லாம் கேள்விப்பட்ட நம்ம gv prakash என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இருவரும் எல்லார் கூடவும் கலந்து யோசிச்சு பல கட்ட ஆலோசனைக்கு பிறகுதான் நாங்க இந்த முடிவு எடுத்திருக்கிறோம். நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் பிரியிறோம்னு சொல்லி ஒரு நியூஸ் வெளியிட்டாருங்க. ஆனா நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சுக்கிட்டு எங்களை தவறாக பேசி சோசியல் மீடியாவில பதிவிட்டு வர்றது எங்களை மிகவும் காயப்படுத்துது, கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி சோசியல் மீடியாவில அவரோட தன்னோட எக்ஸ் வலைதளத்தின் மூலமா ஒரு லெட்டர் பேடே வெளியிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு அந்த மனுஷனை கஷ்டப்படுத்தி இருக்காங்க நம்ம நெட்டிசன்ஸ் எல்லாம். ஏன்டா இப்படியாடா பண்ணுவீங்க பாவம் அந்த மனுஷனை, எந்த அளவுக்கு நொந்து போயிருந்தா இப்படி லெட்டர் பேட் எல்லாம் போட்டு வெளியிட்டு இருப்பாரு, பாவண்டா அவரு டே.
ஐயோ சார், அவன் தான் சார் First criminal sir, fraud sir.
ஆனா இப்ப நம்ம பசங்க புதுசா ஒரு விஷயத்த கொளுத்தி போட்டிருக்காங்க. அது என்னன்னா, நம்ம செல்வராகவன் டைரக்ஷன்ல தனுஷ் நடிச்சு GV Prakash music போட்ட மயக்கம் என்ன படத்துல பிறை தேடும் இரவில் என்ற ஒரு சாங் வரும் இல்லைங்க. அவ்வளோ அழகான ஒரு சாங்குக்கு லிரிக் ரைட்டர் பாத்தீங்கன்னா நம்ம தனுஷ் தாங்க. ஆக்சுவலா இந்த படத்தை வச்சுதான் இப்ப பயங்கர ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கும் ஜிவி பிரகாஷ் டிவோர்ஸ்க்கும் என்னடா சம்மந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் இங்க என்ன நடந்திருக்குதுன்னா,
மூஞ்சில 10 பேர் காரி துப்புங்கடா.
மயக்கம் என்ன படத்துல வரக்கூடிய பிறை தேடும் இரவிலே அந்த சாங்கை வச்சுதாங்க பயங்கர ட்ரோல் போயிட்டு இருக்குது. ஆக்சுவலா அந்த படத்தை எடுத்த செல்வராகவனுக்கு டிவோர்ஸ் ஆயிருச்சுங்க. அந்த படத்துல ஹீரோவா நடிச்ச நம்ம தனுஷுக்கும் டிவோர்ஸ் ஆயிருச்சுங்க. அந்த படத்துல மியூசிக் போட்ட நம்ம ஜிவி பிரகாஷ் இப்ப டிவோர்ஸ் ஆயிருச்சுங்க. இதை வச்சுதான் பயங்கர ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அவ்வளவு அழகா ஒரு சாங்கை போட்டு எங்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டு நீங்க எல்லாரும் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டீங்களேன்னு சொல்லி மீடியாவில எல்லாரும் அழு அழுன்னு அழுகுறானுங்க. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எடுக்கிற படங்க தாங்க ஓடுறதில்ல. ஆனா படத்துல நடிச்ச ஹீரோ ஹீரோயின் டிவோர்ஸ் வாங்கிட்டு ஓடிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு சில டிவோர்ஸ் வாங்கின பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா செல்வராகவன், சோனியா அகர்வால் இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தனுஷ், ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம சமந்தா அக்கினேனி இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. விஷ்ணு விஷால் இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்ப புதுசா அதுல சேர்ந்துருக்கீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் சைந்தவிங்க. இத தமிழ் சினிமால இருக்கிறவங்களாம் ஜென்ரேஷன் மாறுபாடுன்னு பெருமையா சொல்லிட்டாலும் இதுக்கு பேரு தாங்க கலாச்சார சீர்கேடு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
தமிழ் சினிமால டிவோர்ஸ்ன்றது சர்வசாதாரணமா ஆகிருச்சுங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ் சினிமால டிவோர்ஸ் வாங்கினீங்க அவங்களே சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. அதை பார்த்து நீங்க ஏன்டா அவங்களுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதை தாண்டா நான் கேட்கறேன். அவன் சந்தோஷமா தான் இருக்கிறான், நீ போய் உன் பொழப்ப பாருடா. நீ வேலைக்கு போனாதான்டா உனக்கே சோறு கிடைக்கும். ஏன்டா அப்படி அடுத்தவன் லைஃப்பை பத்தியே யோசிச்சு யோசிச்சு நாசமா போறீங்க? சோ இனிமேல திருந்துங்கடா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.